சூரிய மண்டலத்தின் மையத்தில் பூமி அல்ல, சூரியன் உள்ளது என்பதை Nicolaus Copernicus எவ்வாறு நிரூபித்தார்? சூரியனும் பிற கோள்களும் பூமியைச் சுற்றி வருகின்றன என்ற கருத்து புவி மைய மாதிரி என்று அழைக்கப்படுகிறது. இது கியோபி 2ஆம் நூற்றாண்டில் Claudius Ptolemy யால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது மிகவும் பிரபலமாக முன்மொழியப்பட்டது. அரிஸ்டாட்டிலால் ஆதரிக்கப்பட்டு பண்டைய மற்றும் இடைக்கால காலங்களில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த மாதிரி பூமியை பிரபஞ்சத்தின் மையத்தில் வைத்தது. கனமான பொருள்கள் இயற்கையாகவே மையத்தை நோக்கி நகரும் என்றும், நட்சத்திர இயக்கம் இடமாறு காணப்படாததால் பூமி அசையாமல் இருக்க வேண்டும் என்றும் நம்பிய அரிஸ்டாட்டில் இந்த கருத்தை ஆதரித்தார். கிரகங்களின் அவ்வப்போது பின்னோக்கிய இயக்கத்தை விளக்க டோலமி எபிசைக்கிள்களை அறிமுகப்படுத்தி விளக்கினார். Nicolaus Copernicus சூரிய மண்டலத்தின் மையத்தில் பூமி அல்ல, சூரியன் உள்ளது என்பதைக் காட்டி சூரிய மையக் கோட்பாட்டை நிரூபித்தார். இது 16ஆம் நூற்றாண்டில் தனது டி ரெவல்யூஷனிப்ஸ் ஆர்பியம் கோலெஸ்டியம் என்ற புத்தகத்தில் முன்மொழியப்பட்டது. பூமியும் நகர்வதால் கிரகங்கள் பின்னோக்கி நகர்வது போல் தெரிகிறது என்று அவர் விளக்கினார். பூமிக்கு அருகில் அல்லது தொலைவில் செல்லும்போது கோள்கள் பிரகாசத்தை மாற்றுவதற்கான காரணத்தையும் அவரது மாதிரி தெளிவுபடுத்தியது. புவி மைய மாதிரியைப் போலன்றி சூரிய மைய அமைப்பு கோள்களின் இயக்கத்தை மிகவும் எளிமையாக விளக்கியது. பின்னர் கலீலியோ மற்றும் கெப்லர் தொலைநோக்கி கவனிப்புகள் மற்றும் சிறந்த கணித கணக்கீடுகள் மூலம் கூடுதல் ஆதாரங்களை வழங்கினர்.